ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் மதியானம் கல்யாண வீட்டு சாப்பாடு தான். என்னென்ன சாப்பாடுலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். எங்கள் டிரைவருக்கு வந்து மேரேஜ், அதனால் அந்த சாப்பாடில் கொஞ்சம் நான் போகலை, அதனால் எனக்காக எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பார்த்துடலாமா என்னென்னலாம் இருக்குன்னு. இதில் வந்து வாழைக்காய் துவரம் இருக்குது. எங்கள் ஊர் கல்யாண சாப்பாடு அப்படின்னாலே வகை வகையான கூட்டுகள் தான் இருக்கும். இதில் வந்து அவியல் கூட்டு இருக்குது. மறுபடியும் இதில் வந்து நார்த்தங்காய் தீயல் வந்து இருக்குது. இதில் வந்து கோஸ் பொரியல் இருக்குது. இது வந்து இஞ்சி கூட்டு. எங்கள் ஊரில் ஒரு இஞ்சி கூட்டம் வச்சுருவோம். அடுத்து உருளைக்கிழங்கு கூட்டு வந்து இருக்குது. இதில் மிக்ஸா மிஸ்ஸான கூட்டு என்ன அப்படின்னா தயிர் பச்சடி வந்து இதில் வந்து அவங்க எடுக்கலை, ஏன்னா புளிச்சிரும் அப்படின்ட்டு. இதில் வந்து சாம்பார் இருக்குது, இதில் ரசம் இருக்குது. இதுலேயும் பருப்பு குழம்பு எடுக்கலை, அதுவும் புளிச்சிரும் அப்படின்ட்டு. மறுபடியும் இதில் பாயாசம் இருக்குது, சிறுபருப்பு பாயாசம். இவங்க வந்து வெள்ளை பாயாசம் எடுக்கலை, சிறுபருப்பு பாயாசம் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது அவ்வளோ இருக்குதான். நான் அந்தளவு வீட்டில் சாப்பாடு பொங்கியாச்சு. செங்கல்பட்டு ரைஸ் தான். எங்கள் ஊரில் இந்த ரைஸ் தான் பொங்கவும் செய்வாங்க. இவ்வளோ தான் இன்றைக்கி மதியானம் எங்கள் வீட்டில் சாப்பாடு. Thank you friends, bye.